நெருப்பு தணல கையில வைக்கிற காலம் முடிந்து விட்டது. இது எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? காலையில முஸ்லிம், மாலையில காஃபிர். சக்கராத் வரைக்கும் பள்ளிக்கு வரோம். அல்லாஹ் சொல்றான், ஜன்னத்து அதுல தருவேன் உனக்கு நான். வஅகாமுஸ் ஸலாத், ரெண்டாவது நாங்க முயற்சி பண்ணி அது என்ற சொர்க்கத்தை அடைகிறவங்களாக மாறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சூரத்துல் பையினாவுடைய தஃப்சீர் ஓதும் பொழுது நாங்க பிற்காலத்துல ஒரு நாளைக்கு ஜன்னத்து அதுனை பத்தி பேசுவோம் என்று நாங்க விட்டிருந்தோம். கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு ஜன்னத்துல் அதுனை பத்தி இன்றைக்கு தான் நாங்க தேட போறோம். ஜன்னத்து அதுன் என்ற சொர்க்கம் என்றால் என்ன? இந்த அதுன் என்ற சொர்க்கம் இந்த தியாகிகளுக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்றார். எல்லாருக்கும் அது. சிலர் கனவு காண்றது சொர்க்கத்துக்கு போறது. சகோதரர்களே, கனவுல சொர்க்கம் போகவும் முடியாது, நினைவுல சொர்க்கம் போகவும் முடியாது, தியாகம் செய்யாவிட்டால். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தூங்கிட்டு இருந்தேன், ரெண்டு மலக்குகள் என்ன அழைத்து சென்றார்கள், சொர்க்கத்தை காட்டினார்கள். அதுதான் அதுன் என்ற சொர்க்கம். நபி அவர்கள் அதுன் என்ற சொர்க்கத்தை கனவுல பார்த்தார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடாத்தி கொண்டிருந்தார்கள். சூரிய கிரகணத்துடைய தொழுகை தொழுது கொண்டிருக்கும் பொழுதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கை முன்னால் சென்றது. இவ்வாறு முன்னால் செல்கிறது. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வித்தியாசமான ஒரு நிகழ்வை தொழுகையில பார்த்தோமே, தொழுது கொண்டிருக்கும் பொழுது அப்படியே கையை நீட்டி நீட்டி ஏதோ பிக்கிறத போல நீட்டினீங்களே. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு சுவர்க்கம் காட்டப்பட்டது, சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய திராட்சை கொலை ஒன்றை எடுப்பதற்காக கையை நீட்டினேன், அப்படியே மறைக்கப்பட்டு விட்டது. அந்த திராட்சை கொலையை நான் எடுத்து தந்திருந்தால் கியாமத் வரை நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்திருப்பீர்கள். நபி அவர்கள் தக்பீரை கட்டினா சொர்க்கத்தை பார்க்கிறார். இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நிலைமை. சகோதரர்களே, இந்த ஜன்னத்து அதுன் என்பது என்ன? ஏனென்றா தேட்டம் உள்ளவங்க வந்திருக்கிறீங்க படிக்கிறதுக்காக. இன்னும் நீங்க மார்க்கத்துக்காக செலவழிப்பீங்க, இன்னும் நீங்க கஷ்டப்படுவீங்க மார்க்கத்துக்காக. இதை விளங்கினா இந்த அதுன் என்ற சொர்க்கத்தை பத்தி மட்டும் அல்லாஹ் குர்ஆன்ல 11 இடங்கள்ல தெளிவுபடுத்துறார். எத்தனை இடங்கள்ல? ஒரு ரெண்டு இடத்துல இல்ல. ஏனென்றா இந்த காலம் உங்களுக்கு தெரியும், மார்க்கத்தை பின்பற்றுறது உள்ளம் கையில நெருப்பு தணலை வச்சுக்கிறத போல் லேசி.
உலமாக்கள்கிட்ட கேட்கப்பட்டதாம், நெருப்பு தணல கையில வைக்கிறத போலயா மார்க்கத்தை பின்பற்றுறது, அல்லது இன்னொரு காலம் வரும், காலையில முஸ்லிமாக இருப்பான், மாலையில காபிராக மாறுவான். சொன்னாங்களா உலமாக்கள், நெருப்பு தணல கையில வைக்கிற காலம் முடிந்து விட்டது. இது எப்படிப்பட்ட காலம் தெரியுமா? காலையில முஸ்லிம், மாலையில காபிர். இந்த காலத்துல இஸ்லாத்தை பின்பற்றுறதாக இருந்தா எவ்வளவு கஷ்டம். கஷ்டப்படணும் சகோதரர்களே. எதற்காக? எந்த சொர்க்கத்தை அடையிறதுக்கு?
அது அது
ஜன்னத்து அத்ன். அல்லாஹ் ஜன்னத்துல் அதுனை பற்றி மாத்திரம் குர்ஆனில் 11 ஆயத்துகள் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். முதலாவது சூரத்து தௌபா 72வது ஆயத். அல்லாஹ் எங்களுக்கு வாக்கு தாரார். வஅதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் காலிதீன ஃபீஹா வமசாகின தய்யிபா ஃபீ ஜன்னாத்தி அத்ன் வரிദ്வானும் மினல்லாஹி அக்பர் ذلك هو الفوز العظيم. அல்லாஹ் சொல்றார், உங்களுக்கு நான் வாக்கு தாரேன். யாருக்கு தாரா வாக்கு? மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும். உங்களுக்கு தார வாக்கு என்ன தெரியுமா? நீங்க உலகத்துல கஷ்டப்படுங்க, மார்க்கத்துக்காக வாழுங்க, இஸ்லாத்துக்காக பணத்தை செலவழிங்க, இஸ்லாத்துக்காக நேரம் கொடுங்க. உங்களுக்கு நான் வைத்திருக்கிறேன் ஜன்னாத்து அத்ன், அத்ன் என்ற சொர்க்கத்தை வைத்திருக்கிறேன். இது முதல் வாக்கு, சூரா தௌபா 72வது ஆயத். இரண்டாவது சூரத்துர் ரஅத் 22, 23வது ஆயத். அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஸபரு இப்திகாஅ வஜ்ஹி ரப்பிஹிம் وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرؤون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب. இதுல இன்னும் சந்தோஷம் கூட. அல்லாஹ் சொல்றார், நீங்க உலகத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கும். எப்படி இருக்கணும்?
பொறுமை.
பொறுமை, கட்டாயம் பொறுமை தேவை இஸ்லாம். முஸ்லீம்கள் பொறுக்கணும். வல்லதீன ஸபரு. என்னத்துக்கு பொறுமை தெரியுமா? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை. எதுக்கு பொறுமை? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை.
அடே
ரெண்டாவது வஅகாமு ஸலாத்த, தொழுகை நிலைநாட்டும். என்ன செய்யணும்?
தொழுகை நிலைநாட்டம்.
தொழுகையை. சக்கராத்துல இருக்கிறீங்க, சக்கராத்துல கூட தொழுகையை விட்டுறக்கூடாது. இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சக்கராத்துடைய தொழுகையை கொண்டு வரார். எங்களுக்கு சின்ன ஒரு தலைவலி காய்ச்சல் வந்தா இமாம் ஜமாத்தில், இமாம் ஜமாத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி இமாம் ஜமாத்துக்கு போனது எப்படி தெரியுமா? ஹஸ்ரத் அப்பாஸ் அலி ரலியல்லாஹுடைய தோள்ல கையை போட்டு சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நான் பார்த்துட்டு இருந்தேன், நபியுடைய ரெண்டு காலும் பூமியில அப்படி இழுபடு, பூமியில இழுபட்டு இழுபட்டு நிக்க முடியாமல் உட்கார்ந்து தொழுதார்கள். இதுதான் நபியுடைய சக்கராத்துடைய தொழுகை. சக்கராத்து வரைக்கும் பள்ளிக்கு வரும். அல்லாஹ் சொல்றான், ஜன்னத்து அதுல தருவே உனக்கு நான். வஅகாமுஸ் ஸலாத் இரண்டாவது. மூன்றாவது, ரகசியமாகவோ பரகசியமாகவோ செலவழிக்கணும். وَأَنْفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً, ரகசியமா பரகசியமா செலவழிக்கும். நாலாவது, உனக்கு கெடுதி செய்தவர்களுக்கு நல்லது செய்யும். கெடுதி செஞ்சவங்களுக்கு ஆக கஷ்டமான வேலை. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு தான் ஜன்னாத்து அத்ன் என்ன சொர்க்கம் இருக்குது, உங்களுக்கு மட்டுமல்ல.
அதன்
இதான் விசேஷம். வமன் ஸலஹ மின் ஆபாஇஹிம், உங்களோட வாப்பா உம்மா எல்லாரையும் கூட்டிட்டு போகும். அது மட்டுமல்ல, வஅஸ்வாஜிஹிம், உங்களோட மனைவிமாரையும் கூட்டிட்டு போகும். வதுர்ரியாத்திஹிம், உங்களோட பிச்சனங்கள் எல்லாரையும் கூட்டிட்டு போகும். வல்மலாயிகத்து யதுகுலூன அலைஹிம் மின் குல்லி பாப், அந்த ஜன்னத்து அதில்ல தான் மலக்குகள் நுழைவாங்க உங்களிடம் சலாம் சொல்லுவது. இது ரெண்டாவது அல்லாஹ் வாக்கு தாரார். மூன்றாவது சகோதரர்களே, சூரத்து நஹல் 31வது ஆயத். وَقِيلَ لِلَّذِينَ اتَّقُوا مَاذَا أَنزَلَ رَبُّكُمْ قَالُوا خَيْرًا لِلَّذِينَ أَحْسَنُوا فِي هَذِهِ الدُّنْيَا حَسَنَةٌ وَلَدَارُ الْآخِرَةِ خَيْرٌ وَلَنِعْمَ دَارُ الْمُتَّقِينَ جَنَّاتُ عَدْنٍ. அல்லாஹ் சொல்றார், அது ரெண்ட சொர்க்கம். அது ரெண்ட சொர்க்கம் எப்படி இருக்கும்? எல்லா சொர்க்கத்தை பத்தியும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது ரெண்ட சொர்க்கம் நபி அவங்க சொன்னாங்க, இன்ன ஃபில் ஜன்னத்தி ஹைமத்தம் மின் லுஅ்லுஆ, சொர்க்கத்துல ஒரு முத்தாலான கூடாரம் ஒன்று இருக்குமா? ஏதால கூடாரம்? முத்து. அந்த முத்து எவ்வாறு என்றால் முஜவ்வஃபா, ஓட்டை போடப்பட்ட முத்து. முத்துன்னு சொன்னாலே எங்களுக்கு எல்லாம் தெரியும், கையில நழுவுறது. முத்துண்டாலே 1 கிலோ 2 கிலோ முத்தை யாரும் பார்த்தது இல்லையே, பாத்தீங்கம்மா? 5 கிலோ முத்து, 10 கிலோ முத்து. ஆனா இந்த முத்து விசேஷமான முத்து. அர்துஹா சித்தூன மீலா, இந்த முத்துடைய அகலம் மட்டும் 60 மைல். எத்தனை மைல்?
60 மைல்.
60 மைல். எந்த ஊர்ல இருந்து பொத்தியில் வரைக்குமா? என்ன, எந்த ஊர்ல இருந்து பொத்தியில் வரைக்கும் முத்து மட்டும்.
பொத்தியில்
சித்தூன மீலா, கிலோமீட்டர்ல மைல். இதுல ஃபீ குல்லி ஸாவியத்தின் மின்ஹா அஹ்ல், இந்த 60 மைல் முத்துக்குள்ள ஒவ்வொரு ஓரத்திலையும் உண்ட மனைவி இருப்பாள். நபி அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு ஓரத்திலையும் உண்ட மனைவி இருப்பாள். மாயரௌனல் ஆகரி, ஒரு ஆள் மத்தால பார்க்கல, அப்படியான ரூம். அவ்வாறான அறைகளுக்குள் உண்ட மனைவிமார்கள் இருப்பார்கள். யதூஃபு அலைஹிமுல் முஃமினூன், நீ ஒரு மூமினாக இருந்து உலகத்துல கஷ்டப்பட்டாய், தியாகம் செய்தாய், ஈமான் கொண்டாய். நபி அவங்க சொன்னாங்க, முழு மனைவிமார்களோடையும் நீ சேர்ந்துட்டு வருவாய், யாரும் உன்னை பார்க்க மாட்டார்கள். புகாரி 4879வது ஹதீஸ், 4879வது ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ். இதுதான் அது. எவ்வளவு இன்பமாக இருக்கும் சகோதரர்களே. ஆனா உலகத்துல கொஞ்சம் கஷ்டப்படும், உலகத்துல தியாகம் செய்யும். இங்க கஷ்டப்படையலா, அங்க கஷ்டப்படும். ஒரு இடத்துல தியாகம், மார்க்கத்தை வளர்க்கிறதுக்காக கஷ்டப்படணும் சகோதரர்களே. இது அல்லாஹ் குர்ஆன்ல மூணாவது இடத்தை சொன்னது ஜன்னத்து அத்ன். நாலாவதாக அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃப், சூரத்துல் கஹ்ஃப் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மோதிரமே. சூரா கஹ்ஃப் 31வது ஆயத் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத் இன்னா லா நுதீஉ அஜ்ர மன் அஹ்ஸன அமலா உலாயிக லஹும் ஜன்னாத்து அத்ன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் யுஹல்லௌன ஃபீஹா மின் அஸாபிர மின் ذهب ويلبسون ثيابا خضرا من سندس واستبرق متكئين فيها على الأرائك نعم الثواب وحسنت مرتفقا.
அல்லாஹ் சொல்றார், ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்யணும். என்ன செய்யணும்? ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்தால் உங்களுடைய எந்த அமலை நாங்க வீணாக்க மாட்டோம். உங்களுக்காக ஜன்னத்து அத்ன் இருக்கிறது. நீங்க ஜன்னத்து அத்ன் நுழையும் பொழுது கையில காப்பு அணிந்திருப்பீர்கள். அல்லாஹ் சொல்ற, சும்மா சொர்க்கத்துக்கு போக மாட்டீங்க. அசாபிர மின் ஸஹப், கையில தங்க காப்பு. வயல்பசூன தியாபன் குதுரம் மின் சுந்துஸ், பச்சை பட்டாடை. என்ன நிறம்? உடுப்புட முழுதும் அல்லாஹ் சொல்லிட்டான். மாப்பிளோட உடுப்பு எப்படி இருக்கு முழு ஜன்னத்து அதுன்னு போறவங்க பச்சை பட்டாடை. அப்படியே சொர்க்கத்துக்கு போய் அதனுக்கு போய் முத்தகீன ஃபீஹா அலல் அராயிக், அப்படியே கட்டில சாஞ்சிட்டு இருப்பாங்களா சந்தோஷத்தால். நுழைய பாக்கியம் அல்லாஹ் தரணும் இன்ஷா அல்லாஹ். அப்படித்தானே துவா கேட்போம். எல்லாருக்கும் நோக்கம் தான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, நுழையிற பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஐந்தாவது ஆயத் சூரா மரியம் 59, 60, 61. அல்லாஹ் சொல்றான், فَخَلَفَ مِنْ بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ شَيْئًا. جنات عدن التي وعد الرحمن عباده بالغيب إنه كان وعده مأتيا.